அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய மகா பெரியவா அருள் ராசி பலன் சேனல் சார்பாக வணக்கம் நல்லதையே நினைங்க நல்லதையே செய்யுங்க உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு மனசார கடவுள் பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பத்தியே தொடங்குறாங்க பொதுவா நம்முடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும் வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும் யாருக்கிட்டையும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம் கஷ்டமும் வரட்டும் வேணாம்லாம் சொல்லல ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல இந்த கடவுள் ஓயாம அடுத்த அடுத்தது அடி அடிமல்ல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரு ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா இந்த நாள் எப்படி இருக்குமோ இந்த வாரம் எப்படி இருக்குமோ அட இந்த மாசம் மாதிரி எப்படிதான் இருக்குமோ தெரியல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் நம்மளை வச்சு செஞ்சிச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஒரு நல்ல காலம் பறக்கும்னு நினைச்சோம் நம்மளும் பாத்துக்கிட்டு இருக்கோம் இந்த வருஷமே முடிய போகுது எட்டாவது மாசமே வந்துருச்சு இன்ன வரைக்கும் எதுவும் பெருசா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்க இந்த பரீட்சை எழுதுவோம் முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம் தெரியாத கேள்விக்கு பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம் ஆனா இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தோம்னா கட கட கட்டன்னு எழுதியிருப்போம் சோ அந்த கடைசி நேரில் எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பான பெற்று கொடுத்துருக்கும் அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில தான் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அது என்னன்ன திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்கிறப்பவும் சரி கால புருஷி சக்கரத்துல சுழலக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது பலருக்கு பல விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ தொழில் நல்லபடியா அமையுமா வாழ்க்கையில நம்ம ஒரு படி மேல ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம் அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தருக்கும் நிறைய கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு சூரிய பகவானுடைய சுக்ர பகவானுடைய புதன் பகவானுடைய செவ்வாய் பகவானுடைய இந்த நாலு கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும் அதே சமயம் சில ராசிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கை பெருத்த போராட்டமாலாம் இருக்க போகுது அது எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுது தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க அதன் அடிப்படையில பாக்குறப்போ நவக்கிரகங்களுடைய கிரகங்களுடைய அமைப்புல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ சரி ஆறாவது ராசியா இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே ஆகஸ்ட் மாத்துரிய பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களையும் அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கும் ஒரு அடித்தளமா இருக்க போகுதுங்க அது என்ன அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய ராசி அன்பர்களே ஒரு தெய்வத்துடைய வழிபாடு தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை நமக்கு தொடர்ந்து பார்க்கலாங்க யாருங்க அந்த தெய்வம் அப்படின்னா வாராகியம்முடைய வழிபாடு தாங்க உங்களுக்கு பலன்கள் அதிகமா கொடுக்க போகுது ஓம் வாராகி அம்மனை போற்றி போற்றி இந்த வீடியோ பத்தி பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க வந்த துன்பத்தையும் சரி வரக்கூடிய துன்பங்களையும் சரி இவங்களை வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்க காணாம போங்க அதாவது சூரிய பகவானோட ஒளி கதிர்பாட்டு காணாம போகக்கூடிய பனித்துளி மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் கரைந்து போகும் இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமலும் இருக்கு வாராக அம்மனை எப்படி வழிபாடு செய்யணும் அந்த மாதிரி எந்த ஒரு புரிதலும் இல்லாம இருக்காங்க தினமும் காலையில இந்த கண்ணீராசி அன்பர்களே அதிகாலையில எழுறீங்களோ இல்ல எப்போ என்றாலும் சரி வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டுல கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்து ஒரு தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில வாராகியம் அம்மன் இருக்காங்க அப்படின்றத மனசார நினைச்சுக்கிட்டு ஓம் வாராகியம்மனே போற்றி போற்றி அவங்களுடைய நாமத்தை மூன்று முறை அல்லது ஒன்பது முறை சொல்லி முடிச்சுட்டு வெளியில கிளம்புங்க நிச்சயமா நீங்க போகக்கூடிய காரியம் அப்படிங்கறது கை கூடி வருங்க வெற்றியா இருக்கும் தடைகள் தாமதமோ இல்ல வந்துட்டு அழக்கழிக்கிறதோ இல்ல அழைச்சலோ இல்ல சோர்வான ஒரு விஷயமா நீங்க நினைச்சு போன காரியம் முடியாம போகிறதோ அந்த மாதிரி எந்த விஷயமும் இருக்காது நீங்க நினைச்சதுன்னு நினைச்சதை விட பல மடங்கு அதீத பலனை கொடுக்குற தான் இருக்கும் இவங்களுடைய வழிபாடு நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சரிங்களா சோ இதை தொடர்ந்து நம்மளுடைய ஆகஸ்ட் மாதத்து பழங்களை பார்க்கலாங்க நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம்னா எதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாக்கா அதுக்கப்புறம் விரிவா பாக்குறதுக்கு நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் அந்த வகையில இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகுது தமிழ்நாடுல பாத்துருப்பீங்க அஞ்சு விஷயம் வந்துட்டு முடிவுக்கு வர போகுதுன்னு போட்டிருக்க அது எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கறத தெளிவா பாக்கலாங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கண்ணியமா வாழணும்னு ஆசைப்படுவீங்க ஒரு ரூபானா கூட அது என்னுடைய தான் நான் வாழணும்னு நினைப்பீங்க முக்கியமா ஒரு நேசிக்க கூடிய ஆட்களா இருந்தா கூட சரி தன்னுடைய லவ்வருக்கே கூட ஒரு ஒரு ரூபா செலவு பண்றீங்க அப்படின்னாலையும் அது இவங்க தான் கொடுப்பாங்க இவங்க கிட்ட பணமே இருந்தாலும் சரி இவங்க வந்து பணக்கார வீட்டு பிள்ளைகளாவே இருந்தாலும் சரி அப்பா அம்மா காசு எடுத்து தன்னுடைய லவ்வருக்கோ தன்னுடைய குழந்தைகளுக்கோ அந்த மாதிரி செய்யணும்னு நினைக்கவே மாட்டாங்க உழைச்சி முன்னேறணும்னு ஆசைப்படக்கூடிய உங்களுக்கு முக்கியமா இவனுடைய வாழ்க்கை துணை கிட்ட வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைக்க மாட்டாங்க அன்புனா அன்பு அந்த அளவுக்கு அன்பு வந்துட்டு பகிரக்கூடிய கன்னி ராசிக்காரங்களே எப்பவுமே மத்தனுடைய மனசுக்கு கொஞ்சம் கூட வழி கூடாது அப்படின்னு வாழ்க்கையை நடத்தக்கூடிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நிச்சயமா நல்ல விதத்துல இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லயும் ரொம்ப நல்லவங்க ஆனா எந்த இடத்துல நீங்க வீழ்ச்சி அடைறீங்கன்னு பார்த்தோம்னா அந்த இலகண மனசை வந்துட்டு நிறைய பேர் வேற விதமா பயன்படுத்துறாங்க நீங்க அன்பால மட்டும்தான் நிறைய அடிபட்டிருப்பீங்க இந்த விஷயம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பார்த்து விடுங்க இவ்வளவு கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தாண்டியும் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு உறவு நம்மள வந்து நேசிக்காதா ஏதாவது ஒரு உறவு நமக்கு உண்மையா இருந்துறதா அப்படின்னு எதிர்பார்த்து வாழ்க்கையை உறுத்திக்கிட்டு இருக்கீங்க நிச்சயமா உங்களுடைய காயங்களுக்கு உங்களுடைய கவலைகளுக்கு மருந்து போடக்கூடிய விதத்துல இந்த மாதத்துல ஒரு உறவு உங்க கைப்பிடிக்குங்க கவலைப்படாதீங்க அது வேலையா இருக்கட்டும் நீங்க எதிர்பார்த்த உறவா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் சகலமும் நல்லதாவே நடக்க போகுது குறிப்பிட்டு சொல்லணும்னா கன்னி ராசிக்காரளை பொறுத்தருக்கும் தொழில் ரீதியா ரொம்ப நல்லா இருக்கு நீங்க தனியார் தொழில இருங்க இல்ல கூலி வேலை செய்யுங்க எப்படி பார்த்தாலும் சரி தொழில் அப்படிங்கிற விஷயத்தை கன்னி ராசிக்கு ரொம்ப அமோகமா இருக்கு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அரசாங்க பண்ணிக்காக எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னாக்கா ரிசல்ட் அப்படிங்கிறது தாறு மாறா வரப்போது நீங்க போயிட்டு வேலைக்கு சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு கவலையை விடுங்க நல்ல வெற்றி உண்டுங்க சரிங்களா எங்க போனாலும் சரி உங்களுக்கு பேரும் புகழும் உச்சத்துக்கு போக போகுது முக்கியமா வேலை தெரிவிக்கிட்டு இருக்கீங்களா நல்ல சம்பளத்தோட நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கும் ஆல்ரெடி வேலையில இருக்கிறீங்களா வேற இடத்துக்கு இடமாற்றம் ஆகலான்னு ஒரு நினைப்பு இருக்கா தாராளமா செய்யலாம் பயப்படாதீங்க இதை விட அது பெட்டரா தான் இருக்க போகுது சரிங்களா மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவர் வந்துட்டு உங்களுக்கு நல்ல வழிகாட்டியா இருக்க போறாங்க சோ நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா யாருமே நமக்காக யோசிக்க மாட்டாங்க நமக்கும் நம்மளே பாத்துக்கிட்டு மத்தவங்களுக்கும் நம்மளே பாத்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வழியோட சுத்திக்கிட்டு இருந்தீங்க இல்லையா அந்த வழி அப்படிங்கிறது மத்தவங்களுடைய வழிகாட்டுதலோட அந்த வழி மறைஞ்சு போக போகுதுங்க புரியுதுங்களா ஆஹ் முக்கியமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு விஐபிகளுடைய அறிமுகத்தினால உங்களுடைய தொழில் வந்துட்டு மேம்பட போகுது எதிர்பாராத முன்னேற்றத்துடைய கதவுகள் திறக்க போகுது அதிர்ஷ்டம் அப்படி இருந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு தாங்க உண்டு கண்ணீராசியை பொறுத்தவரைக்கும் சகலமும் சௌபாகியமே இப்போ வந்துட்டு வீடியோ தொடர்ந்து பார்க்குவீங்கல்ல எல்லாமே நல்லதாவே நடக்க போகுதுங்க கவலையே விட்டு கண்ணீர் மாறி இனி உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வசந்த காலமா மாறப்போகுது அதை நான் கடகட சொல்றேங்க பலன்களை வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க மேலும் இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் இடமாற்றம் ஆகுறாங்க அதை பொறுத்து தாங்க உங்களுக்கு பலன்கள் அமையும் அந்த வகையில கண்ணியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திர இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரம் அடுத்த சித்திரையில இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இத்தனை நட்சத்திரங்களுடைய கூட்டாட்சி தாங்க கன்னிராசி உங்களுடைய ராசியில நிலைன்னு பாத்தீங்கன்னாக்க ராசில கேது பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியிலும் களத்திர ஸ்தானத்துல ராகு பகவானும் பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பகவான் மற்றும் குரு பகவானும் கூட்டணியில இருக்காங்க இவங்களை தொடர்ந்து தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவான் இவங்க எல்லாம் தொடர்ந்து லாபஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவான் வக்ரகதியிலும் பிளஸ் வந்து சுக்கர பகவானும் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்காங்க அடுத்ததா இந்த மாசத்துல கிரக மாற்றம் அப்படின்னு பாத்தோம்னாக்கா ஆல்ரெடி ஒன்னாம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்கா சுக்கர பகவான் லாபஸ்தானத்துல இருந்து ஐயன சைன போகஸ்தானத்துக்கு மாறிட்டாரு அடுத்தா வரக்கூடிய பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இருந்து ஐயன சைன போகஸ்தானத்திற்கு மாற போறாருங்க இவங்களை தொடர்ந்து இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரண்டு கிரகங்கள் இடமாற்றம் ஆகுறாங்க அதாவது சுக்கர பகவான் ஐயன சைன போகஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு மாறுறாரு அடுத்ததா செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து ஸ்தானத்துக்கு மாறுறாங்க இவங்களை எல்லாம் அடுத்து கடைசியா மாதத்துடைய இறுதி நாளாக இருக்கக்கூடிய முப்பத்தி ஒண்ணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து ஐயன சைன போகஸ்தானத்துக்கு மாறாரு இதன் காரணமா பலன்கள் உழைப்பு நாள வாழ்க்கையில வளம் பெறக்கூடிய கன்னி ராசிக்காரங்களே உங்களை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்க உழைக்கிறது எல்லாமே இந்த ஒரு ஜான் தானே அப்படின்னு நினைப்பீங்க முக்கியமா அடுத்தவங்களுக்கு காசு பணம் கொடுத்து வந்தனால அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடணும்னு நினைப்பீங்க ரோட்ல யாராவது பார்த்தாலையும் அவங்களுக்கு முதல்ல வந்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்க நினைப்பீங்க இப்படி கனிவான உள்ளம் கொண்ட உங்களுக்கு இந்த மாசத்துல எல்லா விஷயங்களையும் நீங்க கவனமா இருந்தா மட்டும் போதும் நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும் ஏன் மேடம் கவனமா இருக்கணும்னு சொல்றீங்க அப்ப இந்த மாசம் எனக்கு மோசமா இருக்க போதா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அப்படி கிடையாதுங்க கவனம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு வருது அப்படின்னா அதை பயன்படுத்துறதுக்கு நீங்க கவனமா இருக்கணும் இல்லையா ஒரு இடத்துல இருந்து பணம் வருது நீங்க கவனமா இருந்தா பணத்தை வந்துட்டு சரியான முறையில செலவு செய்யறதோ முதலீடு பண்றதோ இல்ல உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கோ முடியும் சோ இந்த கவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு மட்டும்தான் விழிப்புணர்வு தாங்க எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அவங்கள நம்பியோ இவங்களை நம்பியோ அவங்களுக்கு கனிவு பார்த்தோ இவங்களுக்கு இறக்கம் பார்த்தோ நீங்க வாய்ப்பை விட்டுடாதீங்க அப்படிங்கறத கவனமா இருங்க அப்படின்னு சொல்றேன் சரிங்களா அடுத்ததான் சுக்கர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பண வரத்தை அதிகரிச்சு கொடுக்குறாரு ஒருத்தர் நல்லா இருக்கான் அப்படின்னாக்கா அவங்களுக்கு சுக்கரம் உச்சத்தில் இருக்கான்னு சொல்லுவாங்க ஸோ இவர் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கிறது கண்ணீராசிக்கு எப்பேற்பட்ட ஒரு யோகமான அமைப்புங்கிறத நீங்களே உணர்ந்துக்கோங்க பேச்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இனிமையா பேசுவீங்க உங்களோட சாதுரிய தன்மையினால நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே சாதகமா முடியும் கை கூடி வரும் புண்ணிய காரியங்கள்ல நாட்டம் அதிகரிக்கும் தந்தையுடன் அனுசரித்து செல்றது மட்டும் ரொம்ப நல்லதுங்க கண்ணீராசையை பொறுத்த வரைக்கும் அப்பா கிட்ட கொஞ்சம் இடக்க மடக்கா இருப்பீங்க ஆனா அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான பாண்டிங் வந்து பாத்தீங்கன்னா பேச்சில வேணா கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் பாசத்துக்கு உங்களை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது இருந்தாலும் அப்பா கொஞ்சம் துடுக்கா பேசினாக்கா நீங்க விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க அடுத்த பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு வர வேண்டிய லாபம் அப்படிங்கிறது தாமதப்பட்டாலும் உங்களுக்கு வந்து சேருங்க அடுத்த தொழில வியாபாரத்துல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டுங்க புதிய ஆர்டர்கள் கிடைப்பதுலயும் அமுகமான வாய்ப்பு இருக்கு உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டியிருக்கு அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் உண்டு மேல் கிட்ட நல்ல பாராட்டு உண்டு பதவி உயர்வு உண்டு சம்பள உயர்வு உண்டு நீங்க விரும்பிய இடத்துக்கு இடமாற்றமும் கட்டாயம் உண்டுங்க முக்கியமா வீண் அலைச்சிகள் உண்டாகலாம் ஏன்னா வேலைன்னு வந்துட்டாக்கா வெள்ளக்காரனா மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையும் தாண்டி நீங்க வந்துட்டு எஃபர்ட் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கதா செய்யும் நீங்க பார்த்து கொஞ்சம் சூதானமா இருங்க அடுத்த குடும்பத்துல இருக்கிறவங்களும் உங்ககிட்ட ஆலோசனை கிட்டதான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வாங்க அதுவே உங்களுக்கு வந்து மனசுக்கு நிம்மதியும் நிறைவையும் கொடுக்குங்க மேலும் குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி அன்யோன்யம் அதிகரிக்கும் ஒற்றுமை பலப்படும் நீங்க சொல்றது அவங்க கேட்பாங்க அவங்க சொல்றதை நீங்க கேட்பீங்க அந்த அளவுக்கு சந்தோஷம் குடும்பத்துல நிலவ போகுது அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் கண்ணீராசி பெண்களை எந்த ஒரு விஷயத்துலயும் முழு கவனத்தோட ஈடுபட்டீங்க அப்படின்னாக்க நன்மைகள் அதிகங்க பண வரவு அப்படிங்கறது நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும் அடுத்ததா கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவ போய் வீண் பழிக்க ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதனால எல்லா இடங்களிலும் கவனமா இருங்க சொந்தமா தொழில் செய்யறீங்களா உங்களுக்கு அழைச்சல்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அதுலயும் கொஞ்சம் சுகதாரமா இருங்க ஆனா பணவரத்து அப்படிங்கிறது மட்டும் ரொம்பவே திருப்திகரமா இருக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்ததுதான் மத்தவங்களுடைய கருத்துகளுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையே தரும் அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க அன்பர்களா இருந்தீங்க அப்படின்னா கூடுதலா பணி சுமையை ஏற்க வேண்டி இருக்குங்க மேலிடத்துலயும் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது நீங்க நல்ல விதத்துலதான் பேசுவீங்க ஆனா ஆல்ரெடி கண்ணீராசிரியர் வீக்னஸ் என்ன தெரியாது எல்லா இடங்கள்லயும் பொறாம சுத்திக்கிட்டு இருக்கு கண் திருஷ்டி அப்படிங்கிறது கண்ணீராசிக்கு ரொம்பவே அதிகம் அந்த வகையில அரசியல இருக்கவங்களுக்கு கூடுதலான உழைப்புங்க உங்களை பத்தி எப்பயாச்சும் வந்துட்டு எந்த இடத்துல வந்துட்டு கேப் கிடைக்குமோ உங்களை வந்துட்டு காலி பண்ணலாம்னு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கோம் ஸோ இதனால எங்க பேசினாலும் சரிங்க ரொம்பவே நிதானமா பேசுங்க அமைதியா இருங்க யார் எவ்வளவு துளுனாலையும் சரிங்க உங்களுக்கு நேரம் வரப்போகுது அப்ப நம்ம ஒரு கை பாத்துக்கலாம் ஆனா இப்போ நீங்க அமைதியா இருந்தாவே உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது கூடுதலா உண்டு இப்போ உழைப்பே போடாம தானா பாக்கெட்டுக்கு பணம் வரும் இல்லையா அந்த மாதிரி நீங்க அமைதியா இருந்தாவே போதும் உங்களுக்கான இடம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களை தேடி வரும் ஓகேங்களா அடுத்தா ஏதாவது புதுசா நான் தொழில் பண்றேன் புதுசா முதலீடு பண்றேன் இல்ல அனுபவம் இல்லாத ஏதாவது ஒரு சொல்லிட்டு இந்த மாதிரி புதிய முயற்சிகள் எதையும் செய்யாதீங்க பழைய விஷயத்தை மட்டும் கூடுதல் கவனம் எடுத்து செய்யுங்க அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் சரிங்களா அடுத்த மாணவர்களை வரைக்கும் கல்வியில் வெற்றி பெற அதிகமா ஈடுபாட்டோட நீங்க படிக்கணுங்க வீண் அரசியல் ஏற்படுத்துக்க வாய்ப்பு இருக்கு ஸோ மாணவர்களை வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது வந்துட்டு ஆகஸ்ட் மாதத்துடைய பொது பலன்கள் இதை தாண்டி நட்சத்திர பலன்களை பார்க்கறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் அந்த வகையில உத்திரம் நட்சத்திரம் ஏற்க இரண்டாம் பாதம் மூன்றாம் மூன்றாம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் ரொம்பவே கவனம் தேவைங்க உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லையும் கொஞ்சம் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த இடத்துலயும் நீங்க வந்து நிதானத்தை கடைபிடிக்கணும் பக்தியில நாட்டம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய நெருங்கிய நண்பர்களிடம் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதெல்லாம் அவங்க கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க அடுத்துதான் அஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த இந்த மாசத்துல தொழில் வியாபாரம் இதுல ஈடுபட்டுக்கூடிய அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கிட்ட ரொம்பவே அனுசரணை நடந்துக்கோங்க உடைய கனிவான பேச்சு மட்டும்தான் உங்களுக்கு வியாபாரத்தை பெருக்கி கொடுக்கும் சரிங்களா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலைபாடு ஏற்பட்டாலும் எப்படியாவது செஞ்சு மேல் அதிகாரிங்க கிட்ட பரிசும் பாராட்டும் பெற போறீங்க சக ஊழியர்கள் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பா இருப்பாங்க அடுத்ததா சித்திரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த மாசத்தை பிற வரைக்கும் குடும்பத்துல கிட்ட ஏதாவது ஒரு வகையில வாக்குவாதம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சோ அங்க வந்து கவனமா இருங்க கணவன் மனைவிக்கிட்டையும் சின்ன சின்ன மனஸ்தா போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு ஆகமத்துல குடும்பத்திலயும் சரி வெளி இடத்துலயும் சரி ரொம்பவே ஆஹ் கவனமான பழக்க வழக்கம் இருக்கணும் அடுத்ததா கூட பிறந்தவங்க கிட்டயும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அதையும் கொஞ்சம் பாத்துக்கோங்க ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டி இருக்குங்க அந்த வெளியூர் பயணங்களும் உங்களுக்கு வந்து பிறகு சாதகமான பலன்தான் கொடுக்கும் ஆக மொத்தத்துல கன்னி ராசியை பொறுத்தவரைக்கும் கவனமா இருக்கீங்க பொறுமையா இருக்கீங்க உங்க பேச்சுக்கள்லையும் நிதானம் இருக்கு அப்படின்னா நீங்க தாங்க வெற்றி பெற போறீங்க யாரு எவ்வளவு ட்ரை பண்ணாலும் உங்களை வீழ்த்த இந்த மாதத்துல முடியவே முடியாது ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பக்க பலமா நிக்குதுங்க மேலும் பேசணும்னாக்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா புதன்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வணங்கி வழிபாடு செய்து வர மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி நிம்மதி உண்டாகும் கடன் பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு இருக்க ராசிக்கு கடன் பிரச்சனைகள் தீருங்க அடுத்த உங்களை பொறுத்திருக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பாத்தோம்னாக்கா ஞாயிறு புதன் வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சிகளை செய்ய ஏதாவது நீங்க வந்துட்டு புதுசாக தொடங்குறதுக்கு இந்த மாதிரியான நாட்களை பயன்படுத்திக்கோங்க அடுத்த சந்திராசம் பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு வரக்கூடிய இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இந்த இரண்டு நாட்கள் சந்திராஷமா இருக்கிறதுனால எங்கும் கவனம் எதிலும் கவனம் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது வெளியூர் பயணம் செய்யக்கூடாது அஹ் வண்டி வாகனத்துல போகிறப்ப ரொம்ப கவனமா இருக்கணும் வெளி உணவுகளை தவிர்த்திருக்கோம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க இதை மட்டும் செஞ்சுட்டா போதுங்க சந்திராஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு விதத்திலும் பாதிப்பு கொடுக்காது அடுத்த அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியை செய்ய பயன்படுத்திக்கோங்க அடுத்த நீங்க தவிர்க்க வேண்டிய நாள்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்கிழமையை தவிர்த்துடுங்க அடுத்ததான் அதிர்ஷ்ட கல்லுன்னு பார்த்தோம்னாக்க மரகதம் அணியிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க அடுத்த அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னாக்க வெள்ளை மற்றும் பச்சையை பயன்படுத்த அதிர்ஷ்டம் உண்டாகும் தவிர்க்க வேண்டிய நிறங்கள்னு பார்த்தோம்னாக்கா சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறத்தை வந்துட்டு தவிர்த்துடுங்க உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் வந்துட்டு கூடிய விரைவில் தீரணும் அப்படின்னா இன்னொரு பரிகாரம் சொல்றேன் இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு வாரத்துக்கு ஒரு முறை எல் சாதம் செஞ்சு அது வந்து சாமிக்கு படைச்சிட்டு கோயில வந்துட்டு யாசகம் படுறாங்க இல்லையா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்துட்டு அதை வந்து தானமா கொடுங்க அன்னதானமா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்க கஷ்டங்கள் காணாம போகும் குடும்பத்துல கூடிய தடைகள் தாமதங்கள் விலகி ஓடும் சுப நிகழ்ச்சியை நடக்கலை மேடம் ஒரு திருமணத்துக்கு நான் வரன் பார்த்துட்டு இருக்கோம் அது சரியாமையில இந்த மாதிரி நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது வந்து கூடிய வரைவுல கை கூடி வர்றதுக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க கை மேல பலன் உண்டு சரிங்களா நிச்சயம் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா கடவுள் மேல நம்பிக்கை வச்சு நீங்க அந்த பரிகாரத்தை மேலும் நம்பிக்கை வச்சு கண்டிப்பா எனக்கு இது நடக்கும் அப்படின்ற மன உறுதி தான் உங்களுக்கு வந்து கூடுதலா பலன்களை கொடுக்கும் எல்லா விதங்களும் நன்மைகள் உண்டாகும் மேலும் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு ஏதாவது வந்து பரிகாரம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருக்கு தெரிவிக்கப்படும் நம்மளுடைய நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு லைக் பெரியவா அருள் ராசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன் என்றும் என்றும் பொ அமையட்டும்